வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி அருமையான வடை செஞ்சுருவோம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாவு இப்படி ப்ளப்பியாக நல்லா இருக்கணும். அப்படியே ஆட்டி காமிச்சில் இந்த பாருங்கள், உருட்டுனா உருட்டுற மாதிரி இருக்கணும். இதுக்கு தேவையானது இப்போ ஒரு ஸ்பூன் மிளகும் ரெண்டு ஸ்பூன் சீரகமும் ஒன்று அரையுமா முணுக்கியிருக்கீங்க. இது போட்டுக்குவோம். இல்லை கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ரெண்டு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு நைஸாக நறுக்கியிருக்கேங்க. மல்லித்தழைங்க பாருங்கள், எல்லாம் சூப்பராக சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சுக்கிட்டு வடை போட்டு எடுத்துருவோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் வடை. இந்த பாருங்கள், மொறு மொறுன்னு இப்படி வேகணும். இந்த மாதிரி ஃப்ளப்பியாக நல்லா வேகணும், குண்டு குண்டாக. இதுக்கு முந்நூறு உளுந்து எடுத்தீங்க, அரை டம்ளர் புழுங்கரிசி எடுத்தீங்க. இது ரெண்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்தேங்க. பீஸ்
அம்மா,
ஆ
பரவாயில்ல.
சூப்பரான பிளப்பியான வடை தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. Subscribe பண்ணிடுங்க.